வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை அறிவியல் பூர்வமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 20 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இப்போ நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் கனமழை என்று நேற்று காலை அறிவித்திருந்தோம், நேற்று முன்தினம் அறிவித்திருந்தோம், நேற்றைய தேதியில் இருக்கும்னு. ஆனால் நேற்றைக்கு மதிய அறிக்கையில் இருக்காது என்று அறிவித்திருந்தோம். அதே நேரத்தில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இருக்கும் என்றும், கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே திருவள்ளூர், சென்னை வரைக்கும், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் இருக்கும் என்றும் அறிவித்திருந்தோம். அது சரியாக அமைந்தது. காரணம் என்னவென்றால், முதல் நாள் மழை, அதாவது வெப்ப நீராவி வரும். இது வெறும் காற்று சுழற்சி தான். காற்று சுழற்சியோட பணி என்ன? ஒரு காற்று சுழற்சியில் இருக்கக்கூடிய காற்று குளிர்விக்கும் அமைப்பு மட்டும்தான். கடல் மேல் பரப்பில் இருந்தால் தான் கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வரும். கடல் மேற்பரப்பிலும் இல்லை. ஆக வங்கக்கடல் நீராவியால் மழை இல்லை. வங்கக்கடல் நீராவியை சுமந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கவில்லை. இதோட குணம் குளிர்விக்கும் அமைப்பு மட்டும்தான் காற்று சுழற்சி. அடுத்தபடியாக காற்றை குவிப்பு, காற்றை சுற்றுப்புற காற்றை குவிக்கும். அதாவது வெப்ப நீராவியும் தன் பக்கம் இருக்கும், குளிர் நீராவியும் இருக்கும். எங்கிருந்து காற்று வருகிறதோ அந்த காற்றோட தன்மை புறப்படும் வரும் வழித்தடத்தை பொறுத்து அந்த காற்றிலே நீரப்பதம் இருக்கும். அது குளிர் நீராவியா வெப்ப நீராவி என்பது இருக்கும் இடம் வரக்கூடிய வழித்தடத்தை பொறுத்து அமையும். அதன் அடிப்படையில் வங்கக்கடல் காற்று சுழற்சி சுழன்று சுற்றுப்புறத்தை இருக்கும் பொழுது அரபிக்கடலில் நுழையக்கூடிய காற்று கர்நாடகா, கேரளா வழியாக வரும் பொழுது அது குளிர் நீராவி, உயரழுத்த காற்று, குளிர்விக்கும் காற்று. அடுத்தபடியாக பாகிஸ்தான் வழியாக நுழையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்து குஜராத், ராஜஸ்தான் வரும்பொழுது மேலும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்து மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக வரும்போது மேலும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து ஈரப்பதம் இல்லாத வறண்ட காற்றாக கீழும் மேலே நீரப்பதம் சுமந்து வரக்கூடிய காற்றும் கர்நாடக எல்லையோரத்தில் நேற்று முன்தினம் அதற்கு முந்தைய நாள் நுழைந்தது. கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் முந்தைய நாளும் அதற்கு முந்தைய நாள் இன்னும் கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும் நுழைந்தது. ஆனால் நேற்று முன்தினம் நீலகிரி கேரளா எல்லையோர மாநிலங்கள் வரைக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்கள் வழியாகவும் நுழைந்தது. நேற்றைக்கு பாலக்காட்டு கணவாய்க்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் கொடுத்தது. ஆனால் பெரிய மழை இல்லை. பாலக்காட்டு கணவாய்க்கு வடக்கையும் தெற்கையும் தான் கொடுத்தது. காற்று பகுதியை ஒதுக்கியது. சந்தேகம்தான் பட்டோம். ஆனால் இன்றைக்கு காற்று பகுதிக்கு மழை இருக்கு.
இப்பொழுது அந்த காற்று சுழற்சியானது ஆந்திர கரை அருகே நீடித்துக் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் வடக்க போகும். கோதாவரி மாவட்டங்கள், விசாகப்பட்டினம் மாவட்டம் வரை கொஞ்சம் வடக்கே போய், ஆனால் வெளிச்சுற்று தான் வடக்க தொடும். ஆனால் மையம் கோதாவரி மற்றும் கிருஷ்ணா மாவட்டங்கள் வழியாக அப்படியே உள்ள நுழைய தொடங்கிடும். இப்போ நெல்லூர் அருகே அதன் மையம் நீடித்துக் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் வடக்கு போனாலும் கிருஷ்ணா மற்றும் குண்டூர் மற்றும் கோதாவரி மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழைய தொடங்கிடும். ஓகே, இப்போ இது நேற்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவியை கொண்டு வரும் பொழுது நீலகிரி மாவட்டம் வரைக்கும் இடமெல்லாம் அந்த காற்று நுழையாத அப்படியே ஒரு விரிந்த பரப்பிலே மழை இல்லாமல் போனது, வெப்ப நீராவி நுழையாத இடமாக போனது. அப்போ நீலகிரி மாவட்டம் நுழையும் இடம் மறைக்கும் பொழுது எங்கெங்கெல்லாம் வெப்பம் நீராவி இருக்கும்? டெல்டா மாவட்டம் காற்று வராது, திருச்சி வராது, பெரம்பலூர் அரியலூர் வராது. புரியுதுங்களா? ஆனால் புதுக்கோட்டைக்கு தெற்கே மழை இருந்தது எதிர்பார்த்தது போல், கடலூர் கடலூருக்கு வடக்கே இருந்தது எதிர்பார்த்தது போல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் மைசூர் வழியாகவும் நுழைந்து வங்க கடலோரம் டெல்டாவிற்கு வடக்கே இன்றைக்கு மதுரை, புதுக்கோட்டை மாவட்டத்தின் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட வடக்கு பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு ஓரம், திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வழியாக, திருச்சி மற்றும் நாமக்கல் வழியாக, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வழியாக இந்த நீராவி காற்றினுடைய அனைத்து வட உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலோரம் வரும்பொழுது இன்றைக்கு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வெப்ப நீராவி நீரை சுமந்து வரக்கூடிய காற்று இருந்தால் தான் குளிர்விக்கும் அமைப்பு மழையாக மாற்றும். நீரை சுமந்து வரக்கூடிய காற்று குளிர்விக்கும் அமைப்புக்குள்ள வரலைன்னா வெறும் குளிர் காற்று மட்டும்தான் இருக்கும். அதுதான் நேற்றைக்கு சென்னைக்கு இரவுல நேற்றைக்கு முன்னிரவிலே கொடுத்தது, வெறும் குளிர் மட்டும். ஆக சுற்றுப்புறத்தில் தான் இரு காற்று இணையும். அதன் அடிப்படையில் தொலைவில் இணைந்து கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடக கரையோரம், கோவா கரையோரம் அதாவது வெப்ப நீராவி இணைகிறது, மழைப்பொழிவை கொடுக்கிறது. பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி அது குஜராத், மகாராஷ்டிரா வழியாக நுழைந்து கடலுக்குள் இறங்குகிறது. நேற்றைக்கு மாலை கடலுக்குள் இறங்கியது. இரவெல்லாம் கடலுக்குள் இறங்கி இரு காற்று இணைவை கடலுக்குள் பெற்று காற்று சுழற்சி மழை போல கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடக கரையோரம் கொட்டி வருகிறது. குறிப்பாக கர்நாடகா, கோவா கரையோரமாக, வடக்கு கேரளா கரையோரமாக கொட்டி வருகிறது. மீண்டும் இன்றைக்கு அது தரையேறும். கடலில் இறங்காமல் கரையோரமாக வரும். கரையோரமாக கடலில் இறங்காமல் வரும்பொழுது அது தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வடக்கு கேரள எல்லையோர, மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஓகேயா? அதனால் நேத்தை கொடுக்கல. நாளைக்கு டெல்டாவுக்கு கிடைக்காது, தென் மாவட்டங்களுக்கு இருக்காது. இன்றைக்கே தென் மாவட்டம் இருக்காது, நாளைக்கு டெல்டாவுக்கு இருக்காது. நாளை மழை எங்கே? ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோரத்தில் செங்கல்பட்டுக்கு வடக்கே மட்டும்தான். செங்கல்பட்டுக்கும் வடக்கு செங்கல்பட்டு தான் இருக்கும். செங்கல்பட்டோட சென்னையை ஒட்டிய செங்கல்பட்டு மாவட்ட பகுதி, சென்னையை ஒட்டிய வடக்கு காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, திருவள்ளூர் சென்னை மற்றும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை, அப்படியே கிருஷ்ணகிரி. இதுதான் நாளைக்கு மழை தமிழ்நாட்டில். அப்புறம் கர்நாடகா, கேரளா, கேரளான்னா வடக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவில் மிக கனமழை, அதிக கனமழை பொழிவுகளை நாளைக்கு கொடுக்க போகிறது. புரிஞ்சிருக்குமா? எல்லா அறிக்கை, எல்லா கேள்விக்குமே இதில் விடை கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. அப்போ இதில் என்னென்ன கேள்வி இருக்குமோ எல்லாம் விடை கிடைச்சிருக்கும். எங்கே உங்களுக்கு மழை இன்றைக்கு உண்டா? இன்றைக்கு உண்டு. எங்கே உண்டுன்னு தெரியும்? மதுரைக்கு வடக்கே தான். சிவகங்கை மாவட்டத்தோட வடக்கு பகுதி காரைக்குடிக்கு வடக்கே தான். அதுவும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும் மழை. டெல்டாவுக்கு உண்டா? உண்டு. இன்றைக்கு மட்டும்தான், நாளைக்கு இல்லை. சென்னைக்கு உண்டா? சென்னைக்கு உண்டு. இப்போ தூரிட்டு இருக்கு, பெய்து கொண்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் மதிய மாலை இரவில் பெய்ய போகுது. நாளை செங்கல்பட்டு மாவட்டம் வடக்கு பகுதிக்கு வடக்கே மட்டும் பெய்துவிட்டு 21ஆம் தேதி வடக்கே பெய்துவிட்டு 22ஆம் தேதி மழை தமிழ்நாட்டில் ஓய்ந்துவிடும், தீவிரம் குறைந்துவிடும். காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி பயணித்துவிடும். 22ஆம் தேதி போய் அரபிக்கடலில் போய் தீவிரமடைஞ்சு ஓமன் நோக்கி புறப்படும். இதனால தென்மேற்கு பருவக்காற்று கேரளா, கர்நாடகாவில் குவியும், மகாராஷ்டிரா, கோவாவில் குவியும். மிக கனமழை பொழிவு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு தமிழ்நாட்டுக்கு வருவதெல்லாமே மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் துளிகள் தான். ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவுகள் கொடுக்கலாம். அது மழை மறைக்கக்கூடிய பகுதிக்கு மேற்கு புறம் உயரக்கூடிய வெப்பநிலையால் நீலகிரி மாவட்ட மலைக்கு மேற்கு புறம் வெப்பம் உயரும், காற்று நுழையாத இடம். அதே போல கொடைக்கானல் மலைக்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய நத்தம், மதுரை இடைப்பட்ட பகுதியில் வெப்பநிலை உயரும், அது காற்று நுழையாத இடம். அந்த இடத்துல உயரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசான மேலிருந்த காற்று வந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கிழக்கு பகுதியில் வந்து கொடுக்குமே தவிர கணவாய் பகுதி காற்று பகுதியில் வரக்கூடிய காற்று மேகத்தை வந்து துளி துளியாக ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். அவ்வளவுதான். பெரிய மழை மேற்கு தொடர்ச்சி மலையில தான் 22ஆம் தேதியிலிருந்து, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தான் 22ஆம் தேதியிலிருந்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகப் போகிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை வலுத்த மழையாக அரபிக்கடலில் நிகழ்வு இருந்தாலும் வங்கக்கடல் நிகழ்வு உருவாகி தென்மேற்கு பருவமழையை தொடர்ச்சியாக தீவிரப்படுத்தும். அரபிக்கடல் போல நிகழ்வும் போய் மோதி பார்த்துவிட்டு ஓமனுக்கு நெருக்கமாக போயிட்டு திரும்ப வந்துவிடும் மகாராஷ்டிராவிற்கு. அதுவும் வங்கக்கடலுக்கு வந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தான் நாளைய மறுநாளிலிருந்து மழை. இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் மழை இன்றைக்கு மதுரைக்கு வடக்கே, நாளை செங்கல்பட்டுக்கு வடக்கே, கர்நாடக ஆந்திர எல்லையோரம் மட்டும், நாளை மறுநாள் எங்கும் இல்லை, தூறல் சாரல் மட்டும்தான். எல்லாம் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் காற்று பகுதிகள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தான் 22ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதியிலிருந்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.